வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஜெயகுரு ஸ்ரீ ஆதிசங்கரரின் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் மற்றும் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 10. முருகனின் இடை மனதில் அடை. பொன் ஒளிர்க்கும் பட்டுடையும் பொதிந்திருக்கும் பேரழகாய் பன்மணி சதங்கைகளால் கிண்கிணிக்கும் இடைஞானம் உன்னிடமே அழகு பெறும் ஒளி சிந்தும் ஒட்டியானம் உன்னிடையை என் மனதில் ஓயாது தியானிப்பேன். கந்தகடவுளே, பொன்னொழியாய் தகதகக்கும் வஸ்திரங்களால் மறைக்கப்பட்டதும் இனிய ஒளி எழுப்பும் பன்மணி சதங்கைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒட்டியானம் அரைஞான் இவற்றால் சோபிக்கிறதாயும் ஜொலிக்கிறதாயும் பட்டாடையால் அலங்கரிக்கப்பட்டதாயும் உள்ளதால் மிகுந்த சோபையோடு மிகுந்த அழகோடு விளங்குகிறது. என்றாலும் இவை ஏதும் இல்லாமலே சுயமாகவே மிகுந்த அழகுடன் உனது இடை பிரதேசத்தை என்னாலும் என் மனதில் எண்ணி நான் தியானிப்பேன். பாடல் 11. பரந்த மார்பினை பக்தியால் போற்றுக. வேடுவரின் குலவிளக்காம் வள்ளியவள் பொன்முளைகள் வாருருவத் தழுவியதால் ஊடுருவும் குங்குமமோ நாடியவர் வினை தீர்க்கும் நல்லாசையால் கனிந்தோ தீரமுடை செம்மாப்பை தினம் வணங்கி வாழ்த்துகிறேன். தாரகனை கொன்ற சுப்பிரமணிய கடவுளே, வேடூர் குலம் உதித்த வள்ளியம்மையை மனம் முடித்ததால் குங்கும சிகப்பு நிறம் அடைந்ததாகவும் எப்பொழுதும் தன்னை அண்டியவர்களை பாதுகாக்கும் விஷயத்தில் தன்னுள் ஏற்படும் ஆசை கனலினால் வெளியிலும் சிவந்ததாக உள்ள உன்னுடைய பரந்த மார்பை எண்ணி நான் நமஸ்கரிக்கிறேன். வேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.